நம்ம தென்காசிக்கும் திருநெல்வேலிக்கும் சென்டர்ல இன்னைக்கு ஒரு ரக்கட்டான இடத்த தான் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் கமர்ஷியல் பிளாட்டு. நம்ம மகிழ்வனாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு மேல் பக்கமே கொண்டு வந்தாச்சு. 5 சென்ட்டுக்கு ஒரு போர், ஒரு இபி சர்வீஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் 5 சென்ட்டுக்கு 55 அடி தார் ரோடு முகப்பு. தார் ரோடுனா சாதாரண தார் ரோடு இல்லைங்க. நம்ம திருநெல்வேலிருந்து தென்காசி போற நேஷனல் ஹைவே 4 வே மேலே இன்னைக்கு இடம். அதுவும் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி மேல் பக்கமா நம்ம எம்எஸ்எல் பாலிடெக்னிக்ல இருந்து ஒரு 100 மீட்டர் கிழக்கு வந்தா போதும், நம்ம இடத்துக்கு வந்துடலாம். அருணாபுரி விளக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம இடம் லொக்கேட்டா இருக்கு. நம்ம இடத்த பொறுத்தவரை ஒரு இபி சர்வீஸ் இருக்கு, ஒரு போர் இருக்கு, எல்லா வசதியுமே இருக்கு. 5 கடை கட்டுற மாதிரி பேஸ்மெண்ட்டை போட்டு வச்சிருக்காங்க. பேஸ்மெண்ட்னா சாதாரண பேஸ்மெண்ட் இல்லைங்க, 3 மாடி கட்டுற மாதிரி ஸ்ட்ரென்த் கொடுத்து பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. அதுவும் பில்லர் காலம் பாக்ஸ் வச்சு யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. நம்ம இடத்த பொறுத்தவரை மெயின் லொகேஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி மேல் பக்கமே இருக்கு. அவங்க ஆல்ரெடி பேஸ்மெண்ட் போட்டு வச்சுட்டாங்க. நீங்க இதுக்கு எடுத்து ஒரு கடை மட்டும் கட்டினாலே போதுங்க, மந்த்லி ஒரு 60,000 இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இந்த அழகான கமர்ஷியல் இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணி ரேட்டு சென்ட்டுக்கு 17 லட்ச ரூபா. அதுவும் ஃபிக்ஸ்லாம் இல்ல, நல்ல ரேட்டு கம்மி பண்ணி நாங்களே உங்களுக்கு வாங்கி தரோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மேல ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே சைட் விசிட் வந்தாங்க, இடம் உடனே முடிஞ்சிடும்.